Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்தன் பேசுகிறேன். இந்த பராசர ஜோதிட மணிமன்றத்தில் நேற்று ஒரு கேள்வி, நம் கரூர் சந்திரா வரதராஜன் அம்மா ஒரு பெண்ணின் ஜாதகத்தை பதிவிட்டிருந்து, இந்த பெண் கணவரோட பிரிந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஏன் இந்த பிரிதல் இந்த பெண்ணுக்கு கொடுத்துச்சு, ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக எதனால் அந்த பெண்ணுக்கு ஒரு சன்னியாசிய வாழ்க்கையை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு நிலைப்பாட்டை கேட்டிருந்தாங்க. அதற்கு உண்டான ஒரு கருத்தை நேற்று எனக்கு பதிவிட முடியல, இன்று நான் பதிவிடலான்று இந்த ஜாதகத்துக்கு இப்போ தான் நான் எடுத்து வைத்தேன். இந்த ஜாதகத்தோட நிலைப்பாட்டை பார்க்கும்போது இந்த பெண் பிறந்தது இருபத்தஞ்சி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எட்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் பிஎம். அப்போ நாமக்கல்ல இந்த பெண் பிறந்திருக்குது. இந்த இந்த டைம் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த பெண் பிறந்த நட்சத்திரம் என்று பார்க்கும்போது, அதாவது இந்த பெண் பிறந்தது பூரட்டாதி குருவோட நட்சத்திரம், லக்கினம் வந்து தனுஷு லக்கினம். பிறப்போட தசா காலங்கள் என்று பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு வந்து குரு மகாதிசை பதினாலு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள். இப்போ நடக்கக்கூடிய தசா காலங்கள்னு பார்க்க சனி மகாதிசை பத்தொம்போது வருட காலங்கள். சனி மகாதிசையில் குரு புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ எண்டு முடியுது, சனி மகாதிசை முடியுது. இந்த பெண்ணுக்கு இப்போ தற்போது வயசு என்று பார்க்கும்போது முப்பத்தி மூணு வயசு ஒரு மாதம் பத்து நாள். இந்த பெண்ணுக்கு, அதாவது முப்பத்தி மூணு வயசு ஒரு மாதம் பத்து நாளோட இந்த பெண்ணுக்கு சனி மகாதசை முடியுது. இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு அஞ்சு மாதம் இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது இன்றைக்கி. அப்போ சனி தசை சனி மகாதசை எண்டு, அது குரு புத்தி, லக்னாதிபதியோட புத்தி. அப்போ இந்த ஜாதகத்துக்கு கணவன் மனைவி வாழ்க்கை இல் வாழ்க்கையில் ஏன் பிரிதலை கொடுத்து, இரண்டு பேரும் லவ் பண்ணி தான் திருமணம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை சொல்லியிருந்தீங்க. ஒரு குழந்தையும் பெண் குழந்தை பிறந்து உள்ளது, ஏன் இந்த பிரிவை கொடுத்துச்சு என்று பார்க்கும்போது, இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கேது அமர்ந்திருக்கிற பாவத்தின் மேல் ஆசை அதிகம் வைக்கக்கூடாது, ஆசை வந்தால் அதில் ஏமாற்றத்தை கொடுக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தேன். அதை கவனித்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, இருந்தால் அதை இன்னொரு டைம் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த பெண்ணோட லக்கினம் தனுசு லக்கினம். லக்கினத்திலே பார்த்தீங்கன்னா ராகு மாந்தி. இந்த ராகு மாந்தியுமே கேதுவோட சாரம், அதாவது லக்கினமே கேதுவோட புள்ளியில் தான் இருக்குது. லக்கினமே மூலம் நாலாம் பாதத்தில் இருக்குது, ராகு மூலம் மூணாம் பாதத்தில் இருக்குது, மாந்திங்கிற கிரகம் மூலம் நாலாம் பாதத்தில் இருக்குது. எல்லாமே கேதுவோட புள்ளியிலேயே லக்கினம் விழுந்துருச்சு. அப்போ இந்த லக்கினாதிபதியாக வரக்கூடிய குரு பகவானும் கேதுவோட சாரத்தை தான் பெற்றிருக்கார் மகம் நாளில். அப்போ இதுக்கு தெய்வ கூட்டமும் இருக்குது. தெய்வ அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய இடமும் ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை சொல்லக்கூடிய பெண்களுக்கு பாக்கியம் நல்லா இருக்கணும், அதாவது மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடம் நல்லா இருக்கணும், பாக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தன்மை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவானும் லக்னாதிபதியோட சாரத்தை பெற்றிருக்கார். அப்போ அந்த லக்னாதிபதி பூர்வ செய்த புண்ணியத்தின் தோஷத்தை அனுபவிக்க பிறந்திருக்கார் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் பாக்கியத்தில் போய் திதிசூன்யமாவது ஒரு சிறப்பு, சிறப்பு இல்லை. குரு போய் ஒன்பதில் இருக்கிறது சிறப்பு, ஆனால் அந்த பாவம் திதிசூன்யமாவது சிறப்பு இல்லை. அப்போ இந்த பெண்ணுக்கு ஒரு சிறப்பற்ற தன்மையை காட்டுது என்ற ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கலாம் லக்னாதிபதிக்கு. அப்போ கேது அமர்ந்திருக்க பாவத்தின் மேலே ஆசைப்படக்கூடாது என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தேன். அப்போ இந்த பெண்ணுக்கு ஏழாம் இடத்துல கேது ராகுவோட சாரத்தை பெற்று கேது பகவான் இருக்கார். அப்போ அந்த கேது பகவான் ஏழாம் இடத்து மேலே கணவர் மேலே அது அளவுக்கு அதிகமாக ஆசை, அதனால தான் தன் விரும்பிய கணவரை அடையணும், விருப்பமான திருமணம் வரும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ஜாதகிக்கு கொடுத்து லவ் மேரேஜையும் நடத்தி அதுக்கு குழந்தையும் கொடுத்து அது ஆசை கணவர் மேலே எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு இருக்காது. அதனால் வெறுப்பற்ற தன்மையாகி அந்த கணவரை வெறுக்கக்கூடிய தன்மை வந்ததுக்கு காரணமே ஏழாம் இடத்தில் இருக்கிற கேதுவும் லக்கணத்தில் இருக்கிற ராகுவும் இதற்கு காரணம். ஏன்னா எல்லாமே கேதுவோட சாரம் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா இந்த ஜாதகத்தில் குடும்பாதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றும் குடும்பம் இருந்தும் ஏன் அது நிலைப்பாடு அவங்களுக்கு கொடுக்கல என்ற ஒரு நிலைப்பாடும், இந்த செவ்வாய் நாளில் உட்கார்ந்து சுகஸ்தானத்தை கெடுக்கிறார். செவ்வாய் நாளில் உட்கார்ந்து சுகஸ்தானத்தை கெடுக்கிறார் வேற. அந்த செவ்வாய் பகவானும் பாதகாதிபதியோட சாரத்தை பெற்றுட்டார். ரேவதி ரெண்டாம் பாதம், ஏன்னா ஏழாம் இடம் பாதகம். அப்போ பாதகாதிபதி ஜாதகத்தை பெற்றனால சுகம் கெட்டு போகுது ஜாதகத்துக்கு. சயான சுகத்துக்கு அதிபதி செவ்வாய் தான், சுகத்துக்கு அதிபதி அந்த கிரகமும் செவ்வாயாக வருகிறது. அப்போ சுகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் நாளில் தே கேந்திரத்திலிருந்தும் அது வந்து திதிசூன்யாதிபதியாக வந்தும் அப்போ இந்த ஜாதகிக்கு சனி செவ்வாயை பார்க்கறனால அந்த சுகத்து மேல் வெறுப்புத்தன்மை, அதாவது இதுக்கு இவ்வளோதானா அப்படிங்கிற ஒரு தன்மை, வெறுக்கக்கூடிய தன்மை அந்த சனி பகவான் கொடுக்கிறார். சனி பகவான் குடும்பஸ்தானத்திலிருந்து குடும்பத்தை வெறுக்க வைக்கிறார், சுகஸ்தானத்தை வெறுக்க வைக்கிறார். ஏழாம் இடமும் கணவர் மேலே வெறுப்பை அதிகமாக காட்டுது. ஏன்னா இந்த பெண் கணவர் மேலே அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்த காரணமானால் அது நிறையா நிராசையாக போயிடுச்சு என்றே சொல்லலாம். அப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற கேது தான் இதற்கு காரணம். அப்போ ஏழாம் இடத்த அதிபதியும் அஸ்தாங்கம் பெற்றுட்டாரு, சுக்கிரனும் அஸ்தாங்கம் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. இவங்க எப்படி ஆன்மீகத்துக்கு போனாங்க அப்படின்னா லக்னாதிபதி போய் ஒம்போதில், அப்போ ஒரு தெய்வ வழிபாடு இருந்தே ஆகணும். அப்போ கேதுங்கிறது ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ லக்கண புள்ளியும் கேதுவோட சாரம். அப்போ இவங்க ஞானத்தை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை நீங்கள் சொல்லும்போது இந்த ஜாதகம் எனக்கு உணர்த்தியது. இதற்கு ஏன் இந்த வெறுப்பு நிலைங்கும் போது கணவரை ஏன் பிரிந்தது, ஏன் டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னா இதற்கு கேதுவும் காரணம், அதே மாதிரி செவ்வாயும் காரணம். செவ்வாய் நாலுல உட்காந்து தோஷத்தை ஏற்படுத்துகிறார், சனி பார்க்கிறார் செவ்வாயை அப்படிங்கிற ஒரு தன்மையும், அதே மாதிரி இந்த குரு பகவான் போய் லக்னாபதி திதிசூனியத்தில் அமர்ந்து குரு தனிச்சு நிற்கிறதுனால பாக்கியத்துக்கு ஒரு பங்கத்தை ஏற்படுத்துகிறார் என்ற ஒரு உண்மையான நிலைப்பாட்டை இந்த ஜாதகத்தில் தெரிந்து கொண்ட ஒரு உண்மை. அதே மாதிரி குடும்பாதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றும் ஏன் இந்த நிலை என்று பார்க்கும்போது சனி பகவான் வாங்கிய சாரம். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டுங்க. அது ஆட்சி பெற்றிருக்குதுன்னு நம்ம சொல்லிட சொன்னால் அது எப்படி சிறப்பாகும் அப்படின்னா, சனி செவ்வாயோட சாரத்தை வாங்கிட்டார். அப்போ சனி செவ்வாயோட சாரத்தை வாங்கும்போது அப்போ அங்கே செவ்வாய் செவ்வாய்ங்கிற ஒரு தன்மை இங்கே என்ன எப்படி இருக்குது? அது திதிசூனியாதிபதியை வந்து பூர்வ புண்ணியாதிபதியை வந்து நாளில் தோஷம், செவ்வாய் தோஷம் என்று இருக்கிறதுனால அந்த தோஷம் வலுக்கிறது ஜாதகத்துக்கு. அப்போ பிரித்து வைப்பதற்கு காரணமே இந்த கேதுவும் அதுக்கடுத்து செவ்வாயும் இந்த குருவும் லக்னாதிபதியும் பிடிவாதத்தன்மை இந்த ஜாதகத்துக்கு தாங்குகிற ஒரு பிடிவாதத்தன்மை அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாவது மதி செவ்வாயோட ஆட்சி பெற்றிருக்கனால, செவ்வாயோட சாரத்திலிருந்து ஆட்சி பெற்றிருக்கனால வீண் பிடிவாதங்கள், வீண் கோபத்தினால் இந்த ஜாதகர் தன்னைத்தானே ஒரு வருத்தி கொள்ளக்கூடிய தன்மை, தன் எது செய்தாலும் சரி என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு போகக்கூடிய தன்மை, பிடிவாத குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அஷ்டமாதிபதி மூணில் சந்திரன், மனதை ஆளக்கூடிய கிரகம் சந்திரன் மூணில் லக்னாதிபதியோட சார்த்தை, அப்போ தான் செய்வது சரி என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதியும் லக்னாதிபதியும் நேரடி பார்வை தொடர்பு. அப்போ இவங்களுக்கு மன ரீதியான ஒரு பிரச்சனை எது வந்தாலும் அது நான் பார்த்துக்கிறேன், என்னோடய வாழ்க்கை எனக்கு தானே தெரியும் அப்படிங்கிற அந்த பிடிவாதத்தன்மை குரு இருக்கிறதுனால அந்த தன்மை ஒழுக்கத்தோடு போயிடும், ஒழுக்கற்ற தன்மை போகாது அப்படிங்கிற ஒரு தன்மையும் காட்டுது ஜாதகத்துக்கு. அதனால் இந்த பெண் டைவர்ஸ் ஆனதுக்கு காரணமும் மாங்கல்யத்தை இழக்கிறதுக்கு காரணமும் எட்டாம் அதிபதியை சனி பார்த்தும், அதே மாதிரி எட்டாம் அதிபதி அதுக்கு எட்டில் போனதுக்கு காரணமும் இதுதான். அதே மாதிரி மாங்கல்யத்துக்கு சொந்தக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாதகாதிபதி சார்த்து பெற்றதனால் மாங்கல்யத்தை இழக்கக்கூடிய தன்மையும் இல்லாட்டி கணவரை இழக்கக்கூடிய தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு வந்துவிடும். அதனால் புரிதலை ஒரு புரிதலை கொடுத்து நன்மையை ஏற்படுத்தும் மிக விரைவில் இந்த ஜாதகத்துக்கு சனி மகாதிசை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய புது புதன் மகாதிசை, அப்போ மீண்டும் ஒரு வாழ்க்கையை இந்த ஜாதகத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு கோடிட்டு காட்ட காட்டுகிறது ஜாதகம் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
பராசர ஜோதிட மணிமன்றத்தின் அனைத்து குருமார்களுக்கும் கரூர்ந்து சந்திரா வரதராஜ் அடியனது அன்பான பணிவான இனிய காலை வணக்கங்கள் அனைவருக்கும். சந்திரனையா உங்களுக்கும் வணக்கம். இந்த பெண்ணின் ஜாதகம் பற்றி கேட்டிருந்தேன். தாங்கள் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் நூறு பர்சன்ட் உண்மை. அந்த பெண் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்கிறது இதுதான், என் வாழ்க்கை நான் தான் முடிவெடுப்பேன், நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த பிடிவாதத்தன்மை பற்றி ரொம்ப அருமையாக அந்த பெண் சொல்வது போலவே அந்த நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் கருத்து. இந்த பெண் வந்து ஆன்மீகத்தில் இப்பொழுது ஈடுபட்டு இருக்கிறது. ஆனால் புதன் திசையில் ஒரு திருமணம் நடக்கும் என்பதுதான் நானும் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன் அவங்க அம்மாவிடம். அதே கருத்தை தாங்கள் முன்வைத்துள்ளீர்கள். இந்த கேதுவின் தாக்கம் இந்த பெண்ணுக்கு ஆன்மீகத்தை கொடுத்து இவ்வளவு தூரம் ஜாதகத்தில் கேது ஒரு பிரிவினை தந்தது என்பது ஆணித்தரமான உண்மை. தங்களுடைய ஆய்வு மிக சிறப்பு, மிக சிறப்பான ஆய்வு. சந்திரன் ஐயா, உங்களுக்கு மகிழ்வான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பெண் புதன் மகா திசையில் மீண்டும் ஒரு திருமணம் செய்து வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. தங்களுடைய ஆழமான அற்புதமான பதிவுக்கு மிகவும் நன்றி சந்திரன் ஐயா. அனைவருக்கும் வணக்கம், நன்றிகள்.